சிலர் எல்லாத்துலேயும் நல்லா இருப்பாங்க, ஆனா வீட்டுல ஒரு காரியம் நடந்துருச்சுன்னா அவங்களால அதை தாங்கிக்கவே முடியாது. ஒரு ஹஸ்பண்ட் ஒரு வேர்டு கொஞ்சம் ஹார்ஷா பேசிட்டா மூணு நாள் சாப்பிடாத இருக்கிற பெண்கள் எவ்வளோ பேர் தெரியுமா? ஒருவேளை வீட்டில் பிள்ளைகள் அவங்க சொன்ன பேச்சை கேட்கலன்னா ஐயோ உலகமே முடிஞ்சு போச்சுன்னு கலங்குகிற பெண்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு சொல்றேன், உங்க குடும்பத்துல என்ன நடந்தாலும் பலம் கொண்டு திடமானதாயிருங்கள். ஏன் தெரியுமா? உங்கள் ஜெபங்களை எல்லாம் தன் ஞாபக புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். உங்கள் கண்ணீருக்கெல்லாம் பதில் கொடுக்கிற ஒரு ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். ஒரு மனிதன் ஒரு வீட்டில் வந்து ஐயா பசிக்கிறது என்று ஒரு தடவை கூப்பிட்டானா. அந்த வீட்டில் இருந்த பெண் தன்னுடைய குழந்தைக்கு பாலூட்டி கொண்டிருந்தபடினாலே அவள் உடனே எழும்பி வராதபடி கொஞ்சம் பொறு அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த சத்தம் அந்த மனுஷனுக்கு கேட்டதோ என்னவோ தெரியவில்லை. அப்போ ரெண்டாவது தடவை கூப்பிட்டானா, ஐயா எனக்கு பசிக்கிறது என்று. இந்த பெண் வேக வேகமாக குழந்தைக்கு ஆகாரத்தை ஊட்டி விட்டு அந்த பிள்ளையுடைய வாயெல்லாம் துடைத்து அவளை படுக்கையில போட்டு விட்டு வெளியே வருவதற்குள் அந்த மனிதன் போய்விட்டானா. அப்பொழுது இவள் நினைத்தானா, ரெண்டு தடவை தானே கூப்பிட்டாரு, ஆனா நான் வர்றதுக்குள்ள போயிட்டாரே, நான் ஒரு பெரிய பாக்கெட்டே எடுத்து வச்சிருக்கிறேனே, இன்னைக்கு இவர் வந்தால் இவருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்று அவள் நினைக்க அதற்குள் அந்த மனிதன் வீதியின் முனை வரைக்கும் போய்விட்டாராம். இன்னைக்கு நம்மில் பலர் அப்படித்தான் இருக்கிறோம். ஆண்டவற்றை கண்ணீர் சிந்தி ஜெபிக்கிறீங்க, உபவாசிக்கிறீங்க, கேட்குறீங்க. ஆண்டவர் கிரியை செய்கிற காலம்னு ஒன்று வருதே, அந்த காலம் வர்றதுக்கு முன்னாடி பின்வாங்கிடுறீங்களே, அது எப்படி? கர்த்தர் ஜெபங்களுக்கு பதில் தருகிறவர். உன் குடும்பத்தில் நடக்கிற நிகழ்வுகள், நீங்க விரும்பாத பலது வீட்டில் நடக்குது, அதை தட்டி கேட்கவும் முடியல, சுட்டி காட்டவும் முடியல, சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல, விழுங்கவும் முடியல, இப்படிதானே உங்க நிலைமை இருக்குது. ஆண்டவர் சொல்றார், பயப்படாத, திடன்கொள், நான் ரட்சிப்பேன். என் ரட்சிப்பு வந்துச்சுன்னா யாரெல்லாம் படம் எடுத்து ஆடுகிறார்களோ அவர்கள் எல்லாம் பணிந்து போவார்கள். நான் அவர்களை ரட்சிக்கும் பொழுது அவர்கள் சுபாவத்தையே மாற்றுவேன் என்று சொல்றார். எனக்கு